இப்ப இந்தியா அப்படிங்கிற இந்த பெரும் நிலப்பரப்புக்கு தமிழில் ஒரு பேர் இருந்திருக்கணும்ல, அது என்னவா இருக்கும்?
ஆமா, சிந்து நதியிலிருந்து வந்தது அது இந்து.
இவ்வளவு பெரிய நிலப்பரப்பிற்கு தமிழில் ஒரு ஏதோ ஒரு பெயர் சொல்லி குறிப்பிட்டிருக்கணும்ல நாம.
ஆ. ஆமா,
அதெல்லாம் வந்து நீங்க என்னன்னு நீங்க தேடும் பொழுதுதான் இந்த ஒரு சொல் வந்து எவ்வளவு கிளர்ச்சியை ஊட்டும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும்.
ஆ.
இந்தியா என்கிற இந்த நாட்டினுடைய தமிழ் பெயர் நாவலந்தேயம்.
நாவலந்தேயம்.
ஆம், நாவலந்தேயம், நாவல்லம், நாள் நாள் வள்ளிமையுடைய அந்த மாதிரியான ஒரு பொருள்.
ஆ. இது எங்கிருந்து இத சொல்றீங்க?
இதை வந்து சொல்ற பாவாணர் தான் சொல்றாரு. இதை வந்து நாம பயன்பட பயன்படுத்தாம விட்டுட்டோம். நத்தை, நத்துதல், நத்தம், நத்தம் புறம்போக்குன்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்
இந்த நத்துங்கிற அந்த ஒளியில அந்த அசையில ஒரு பொருள் தொடர்பு இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, நத் அப்படிங்கிற ஒரு தன் உடலே நீராலான ஒரு உயிரினத்தினுடைய பெயர் நத்தை. நத்துதல் அப்படிங்கிறது வந்து ஒருவரை குளிர்விக்கும்படி செய்யற ஒரு காரியம், ஈர தண்ணீரினுடைய தன்மை. நத்தம் என்பது என்னன்னா உடனடியாக வெள்ளம் பாய்ந்து பரவி மூடுகிற ஒரு இடம்.
தண்ணி உடனே வர்ற இடம்.
ஆமா, உடனே வந்துடும். இதெல்லாம் இந்த பொருள் எல்லாம் நீங்க சேர்த்து பாத்தீங்கன்னா இதுதான் வடமொழியில வந்து நதி அப்படிங்கிறாங்க.
ஓகே, அதுவும் தண்ணி வர்ற இடம்.
ஆமா, அது நதிங்கிறாங்க.
ஆ.
வடமொழியில வந்து மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி போனாதான் நதி, கிழக்குல இருந்து மேற்கு நோக்கி போனா அது நதம்.
ம்.